பின்புலத்தில் இருந்து தன்னை யாரும் இயக்கவில்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ராமதாசுக்கு எதிராக சென்னையில் அன்புமணி ராமதாஸ் போட்டி கூட்டம் நடத்தி வருகிறார். அதே நேரத்தில் கூட்டத்தில் பங்கேற்றவர்களை ராமதாஸ் நீக்கி வருகிறார். இந்நிலையில் திண்டிவனத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ் ஆகஸ்ட் 10ஆம் தேதி பாமக மகளிர் பெருவிழா மாநாடு நடத்தப்படும் என தெரிவித்தார். இந்த மாநாட்டு தலைவராக வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழியை நியமிப்பதாக கூறிய அவர், மகளிர் மாநாட்டில் பங்கேற்க அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்றார்.
மிக சிறப்பான பெரிய மாநாடு இருக்கும். முழுக்க முழுக்க பெண்கள் கலந்து கொள்வதில் மாநாடு, லட்சக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்வார்கள். அதனாலே நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்போடு இந்த மாநாடு நடைபெறும்.
கட்சியின் விதிப்படி சிறுபான்மை பிரிவைச் சேர்ந்தவர் பொருளாளராக நீடிக்க முடியும் என்பதால் திலகபாமாவை நீக்கியதாகவும், பதவியில் இருப்பவர்கள் போவதும் வருவதும் அனைத்து கட்சியில் நடப்பதுதான் என்றும் ராமதாஸ் கூறினார். நிர்வாகிகள் நியமனம் நீக்கம் விவகாரத்தை பெரிதுபடுத்த தேவையில்லை எனவும் அவர் கூறினார். பின்புலத்தில் இருந்து தன்னை யாரும் இயக்க முடியாது என கூறிய ராமதாஸ், கட்சியை 46 ஆண்டுகளாக இயக்கி வருபவன் நான் என்றார்.
அன்புமணி ராமதாஸ் பக்கம் தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுதையா?
போவாங்க, வருவாங்க, வருவாங்க, போவாங்க, போவாங்க, வருவாங்க. ஒருத்தர் போவார், இன்னொருத்தர் வருவார், இன்னொருத்தர் வருவார், இன்னொருத்தர் போவார்.
இது கட்சி.
அவருடைய செயல்பாட்டை, ஒவ்வொருத்தருடைய செயல்பாட்டை, அவர்களுடைய செயல்பாட்டை பார்த்து மறுபடியும் மாற்றுவோம், மாற்றம் வேற ஒருத்தர் வருவார். இது எல்லா கட்சியிலும் நடக்கிறது.
தலைவர் பதவியில் நீடித்து வருவதாக அன்புமணி தெரிவித்து வருவது குறித்த கேள்விக்கு ராமதாஸ் பதிலளிக்க மறுத்துவிட்டார். அதேபோல் கட்சியில் இருந்த அன்புமணி நீக்கப்படுவாரா என்ற கேள்விக்கு ராமதாஸ் பதிலளிக்கவில்லை. சமரச பேச்சு நடைபெறுமா என்ற கேள்விக்கு அதிசயம் எப்போதும் நடக்கும் என்பதை கணிக்க முடியாது என்றும் ராமதாஸ் கூறினார்.